Welcome to Jarajit Nethra Babynames channel.
Lagan வெற்றிகரமானவன். நியூமராலஜி எண் 8. லகேஷ் சுதந்திரத்தை விரும்புபவர். நியூமராலஜி எண் 1. லக்கிஸ் விஷ்ணு பகவான். நியூமராலஜி எண் 3. லக்ஷன் சிறப்பு மிக்கவர். நியூமராலஜி எண் 2. லக்திதன் வலுவானவன். நியூமராலஜி எண் 3. லங்கேசன் இலங்கையின் அரசன் போன்றவன். நியூமராலஜி எண் 3. லங்கேஷ் இலங்கையின் இறைவன். நியூமராலஜி எண் 6. லங்கேஸ்வர் லங்காவின் ராஜா போன்றவன். நியூமராலஜி எண் 6. லதேஸ்வர் சிவபெருமான் போன்றவன். நியூமராலஜி எண் 3. லத்திகன் நேர்த்தியானவன். நியூமராலஜி எண் 4. லத்திவன் இயல்பான சுபாவமுடையவன். நியூமராலஜி எண் 8. லத்திஸ் படப்பாய்ச்சல் மிக்கவர். நியூமராலஜி எண் 4. லத்வின் ஒளி பொருந்தியவன். நியூமராலஜி எண் 7. லலன் அழகானவன். நியூமராலஜி எண் 4. லலிதன் அழகானவன். நியூமராலஜி எண் 5. லவஞ்சித் சிவபெருமான் போன்றவன். நியூமராலஜி எண் 8. லவனேஷ் சுதந்திரமானவன். நியூமராலஜி எண் 2. லவந்தேஷ் அன்பின் ஒரு பகுதி. நியூமராலஜி எண் 2. லவந்த் மென்மையானவன். நியூமராலஜி எண் 7. லவிகேஷ் கடவுள் சிவன். நியூமராலஜி எண் 3. லவிதன் விநாயகப் பெருமான் போன்றவன். நியூமராலஜி எண் 8. லவீன் விநாயகப் பெருமான் போன்றவன். நியூமராலஜி எண் 7. லவேஷ் புத்திசாலித்தனமானவன். நியூமராலஜி எண் 5. லனேஷ் இலவங்கப்பட்டை மரம். நியூமராலஜி எண் 4. லஜித் வைரம் போன்றவன். நியூமராலஜி எண் 6. லஜேஷ் அடக்கமானவன். நியூமராலஜி எண் 9. லட்சன் அடக்கமானவன். நியூமராலஜி எண் 3. லஜ்ஜித் அடக்கமானவன். நியூமராலஜி எண் 2.
லால்வின் நறுமணம் குணம் கொண்டவன், நியூமராலஜி எண் 1. லாவின் வாசனை கொண்டவன், நியூமராலஜி எண் 8. லாவ்னிஸ் கவர்ச்சியானவன், நியூமராலஜி எண் 6. லிவனேஷ் கடவுள் சிவன் போன்றவன், நியூமராலஜி எண் 2.
Thank you for watching this video. Please like, share and subscribe.